ஆ என்னம்மா?
ஏக்கா நேற்று வாங்கிட்டு வந்த மூணு முட்டையுமே கூ முட்டைக்கா.
ஆமா, அதுக்கு நாங்க என்ன பண்ண, கவர்மெண்ட் அப்படிதான் தருது.
கவர்மெண்ட்லேயே கூ முட்டை தான் கொடுக்காங்களா?
ஆமா, கவர்மெண்ட்ல இருந்து தாரதா.
இப்போ இதை கம்ப்ளைண்ட் பண்ணுறதா இருந்தால் இதை கம்ப்ளைண்ட் கொடுக்கறதா இருந்தால் யார்கிட்ட கொடுக்கலாம்?
ஆ ஆ சிஎம்முக்கே நீ பண்ணிரு.
சிஎம்கா?
ஆமா பண்ணிரு டைரக்டா.
கவர்மெண்ட்டே அப்படி தான் கொடுக்காப்போ.
வேற நானாம்மா என் வீட்டுல இருந்து கொண்டு வந்து கொடுக்கணா?
ஏக்கா நீங்கள் கொடுக்கலாக்கா, இதை யார்கிட்டக்கா சொல்லணும்னு தாங்க்கா கேட்கேன். யார்?
ஏன்னா ரேஷன்ல ரேஷன்ல அரிசி புழு இருந்தது வரதான் செய்யும், பருப்புலையும் வரதான் செய்யும். உடனே நீ நீ உடனே கம்ப்ளைண்ட் பண்ண போவியா?
ம். ஏக்கா இதெல்லாம் ஒரு கேள்வியாக்கா?
இல்ல நீ இப்ப வந்து நீ நான் வந்து ரெண்டு நேரம் பாத்துட்டேன் இதோட. நீ என்ன சொல்லணும், முட்டை பூ முட்டையா இருந்தா அது என் பொறுப்பு கிடையாது, அது கவர்மெண்ட்ல இருந்து வருது.
ஏ
ஆ உடனே எங்க கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு சொன்னா என்ன அர்த்தம்?
கவர்மெண்ட்ல ஏக்கா அதாங்க்கா கவர்மெண்ட்ல இருந்து வருதுன்னா அப்போ எங்கக்கா சொல்லணும்? இப்படி குட்டை முட்டை இந்த மாதிரி கூ முட்டையாக கொடுக்காங்களே, நம்ம எங்கே போய் சொல்லணும்னு கேட்கேன் உங்ககிட்ட. டீச்சர்கிட்ட இதை கேட்கக்கூடாதா?
இப்ப எங்களுக்கு சொல்ல தெரியாம, இது எங்களுக்கு சொல்ல தெரியாம எங்களுக்கு தான் தெரியதான் செய்யும். கவர்மெண்ட்ல இருந்து தான் அங்க வருது, அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்?
அது தெரியுதுக்கா. அப்போ இதை யார்கிட்ட தான் கேட்கணும்னு நான் கேட்கேன். முட்டை இந்த மாதிரி ஸ்கூலில் அது நான் பாப்பாக்குள்ள முட்டைலாக்கா, நான் அவிய போட்டுட்டேன், என்ன மூணு மிதக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்க இப்படி மிதக்கு.
அப்படிதான் வருது எங்களுக்கு.
அதுக்கு தாங்க்கா இதை யார்கிட்டக்கா சொல்லலாம்னு கேட்கேன். இப்படி இந்த மாதிரி இருக்குண்ணா.
ஏம்மா நீ எங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணணுமோ அங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணுமா? யார்கிட்ட போய் நான் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்டா இருந்துட்டு நான் யார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணி அங்க போய் பண்ணி இங்க போய் பண்ணி நான் சொல்ல முடியுமா? நான் கவர்மெண்ட் சர்வெண்ட், நீ தான் பப்ளிக்கு, நீ எங்க போய் பண்ணணுமோ அங்க போய் பண்ணிக்கோ.
அப்போ முட்டைக்கு நீங்களாவது ஏதாவது கேட்கணும்லாக்கா, முட்டை இப்படி இருக்க பிள்ளை.
ஏன் நாங்க சொல்லதான் செய்வோம், எங்க ஆபீஸ்ல சொல்லாமையா இருப்போம்? முட்டை சரியில்லாம வருதுன்னு சொல்லதான் செய்வோம். அதுக்குன்னு நானே ஒரு கவர்மெண்ட் சர்வெண்டா இருந்துட்டு நீ அங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணி இங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணி நான் சொல்ல முடியுமா? நாங்க எங்க ஆபீஸ்ல சொல்லதான் செய்வோம் முட்டை சரியில்லைன்ட்டு.
ம்.
அன்னைக்கு கொண்டக்கடலை வந்துச்சு, புழுவாதான் இருந்துச்சு, போட்டோ எடுத்து அனுப்ப தான் செஞ்சோம், அதை செய்யதான் செய்வோம். அதுக்குன்னு நான் வேலை பார்த்துட்டு நானே கவர்மெண்ட்டை குறை சொல்ல முடியுமா?
குறை சொல்ல சொல்லலக்கா, முட்டை இப்படி இருக்க நான் அவிய போட்ட முட்டையை பார்த்துட்டுலாம் மறுபடியும் உங்களுக்கு ஃபோன் அடிக்கேன். அந்த அக்காவுக்கு அடித்தேன். அந்த அக்காவும் அந்த அந்த அக்கா லட்சுமி அக்கா, அது முட்டை பிள்ளைகளுக்கு அவிக்கிற முட்டையே அப்படி தான் லட்சுமி குழு குழுன்னு போகுது.
ம்
அன்னைக்கு அருந்ததி காலனிலேருந்து கம்ப்ளைண்ட் சொல்ல தான் செஞ்சாங்க. முட்டை கொண்டு வரட்டும், அந்த அண்ணங்கிட்ட வரட்டும் நான் சொல்லுதேன் அப்படின்னாங்க. நீங்கள் அவங்க கூட அப்படி சொல்லுதாங்க, நீங்கள் ஒரு டீச்சராக இருந்து அப்படி சொல்லாமல் நீங்கள் உடனே கோவப்படுதீங்க.
இங்க பாரு, எடுத்த எடுப்புல எங்க கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு சொன்னா நீ என்ன செய்வ?
ஏக்கா எடுத்த எடுப்பில் எங்கே கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா முட்டை இப்படி இருக்குன்னா கேட்கணும்லாக்கா.
நீ அதான் ஆமா, நீ முட்டை இப்ப சரியில்லைன்னு சொன்ன, சரியில்லைன்னு சொன்னக்கு நீ என்ன சொல்ல, ஏக்கா இப்படி கொடுக்காங்கன்னு ஏதாவது நீ எடுத்த எடுப்புல கம்ப்ளைண்ட் பண்ணணுங்கப்ப நீ எங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணணுமோ அங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணு நான் சொல்றேன்.
நான்
இதுல கோவப்படுறதுக்கு நான் என்னத்த கோவப்பட்டேன்?
ம்.
நாங்க முட்டைக்காரங்கிட்ட நான் சொல்லதான் செய்வேன், நாங்க சொல்லாமையே இருப்போம். முட்டையோ ஏதோ இது இதா இருந்தா நாங்க சொல்லதான் செய்வோம். நீ தான் இப்ப உடனே நான் எங்க கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டா என்ன அர்த்தம்?